இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் உதவியாளருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பரில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த நியூஸ் பேப்பர் வாங்கி பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்கள், அதாவது தினேஷ்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வேகன்சிக்கு வந்துட்டு தகுதியானவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த நியூஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாப் வந்து எதுக்கு கீழே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகளின் கீழே வந்துட்டு இந்த ஜாப் வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து எவ்வளோ ஜாப் வேகன்சி இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வேகன்சியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது வேகன்சியும், அது வந்து பார்த்தீங்கன்னா உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து எடுக்க போகிறோம், எந்த ஒரு எக்ஸாமும் இல்லாமல் டைரெக்டாக எடுக்க போகிறோம் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான வேகன்சி லிஸ்ட்டும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான இன சுழற்சி முறையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட திட்ட அலுவலகத்தில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தந்த வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் வந்து தகவல் பலகையில் வந்து ஒட்டப்படும். அதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். வேகன்சி லிஸ்ட்டும் பார்த்துக்கலாம். எங்கெங்கெல்லாம் ஜாப் வேகன்சி இருக்குது, எந்தெந்த ஊரில் ஜாப் வேகன்சி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இங்கே எந்த தகவல் பலகையில் நீங்கள் வந்து ஒட்ட போகிறாங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் வந்து வாங்கி ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை வந்துட்டு ஆன்லைன்லேயும் நாங்கள் வந்து விடுறோம். அந்த ஆன்லைனில் வர்ற அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்றைக்கு வந்து கடைசி டேட் அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி மூணாம் தேதி அன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அப்ளை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேலரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூறுபா வந்து கொடுக்குறாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாயிரத்தி எழுநூறுபா வரைக்கும் கொடுக்குறாங்க. அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாயிரத்தி எழுநூறுபாலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் இன்க்ரிமெண்ட் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சேலரி வந்து இன்க்ரிமெண்ட் ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா உதவியாளருக்கு வந்து நாலாயிரத்தி நூறுரூபாலேருந்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி வந்து இன்க்ரிமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வந்து டுவெல்த் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதே வந்து பார்த்திங்கன்னா உதவியாளருக்கு வந்து டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அங்கன்வாடி பணியாளருக்கும் குறு அங்கன்வாடி பணியாளருக்கும் டுவெல்த் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதே வந்து பார்த்திங்கன்னா உதவியாளருக்கு வந்து டென்த்து வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். Tamil வந்து எழுதவும் படிக்கவும் சரளமாக வந்து பேசவும் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறவங்க அதே கிராமத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும். அப்படி இல்லைன்னா பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமத்தில் இருக்கிறவங்க ஒருத்தராக இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அந்த பஞ்சாயத்தில் இருக்கிற இல்லை அப்படின்னா பக்கத்து பஞ்சாயத்தில் இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கிராமத்து சைடு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா சிட்டி சைடாக இருந்தாங்கன்னா அதே வார்டை சேர்ந்தவங்களா இருக்கணும், அப்படின்னா பக்கத்து வார்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி நீங்கள் எங்கே வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எங்கே நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வட்டார குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ஸோட நீங்கள் வந்து என்னென்னலாம் சேர்த்து நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண போகிறீங்க அதுக்கேற்ற மாதிரி சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து வைக்கணும். இப்போ வந்து பணியாளருக்குன்னா ப்ளஸ் டூ டிசி வைக்கணும், இல்லை உதவியாளருக்குன்னா நீங்கள் வந்து டென்த்து டிசி வைக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டு வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதி சான்றிதழும் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டையும் நீங்கள் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த ஜெராக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டஸ்டட் வாங்கி நீங்கள் சைன் வாங்கி நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்ற பெண்களாக இருந்தீங்கன்னா அதாவது தாய் தந்தை இறப்பு சான்றிதழை வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து வைக்கணும். இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அட்டஸ்டட் வாங்கி நீங்கள் வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து அனுப்புறீங்களோ அந்த எல்லாமே வந்து ஒரிஜினல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அவங்க வந்து இன்டர்வியூ கூப்பிடும்போது இந்த ஒரிஜினல்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜாபோட டீட்டெயில்ஸ் வந்து இவ்வளோ தான். ஸோ அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இதுக்கு தகுதி இருக்கிறவங்க வந்துட்டு இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.